கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவெளியிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த காலவெளியிலேயும் நம்முடைய சிந்தைக்காக நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரத்தில் நம்முடைய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய விருப்பம் நிறைவேறாமல் போகும் பொழுது நமக்கு வருத்தங்களும் வேதனைகளும் உண்டாகிறது. ஆனால் வேத புத்தகத்தில் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவை குறித்து படிப்போமானால் மார்க்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில், அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார். இயேசு தேவகுமாரன். அவர் தேவகுமாரனாய் இருந்தாலும் அவருக்கென்று ஒரு விருப்பமும் இருந்தாலும் பிதாவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்படியானால் இயேசுவின் விருப்பம் அல்லது ஒரு சித்தம் அவருக்கு இருக்கத்தான் செய்தது. ஆனால் அது நிறைவேற வேண்டும் என்று பிதாவை நோக்கி ஜெபிக்கல. உங்க சித்தம் எதுவோ அது நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தார். ஆம், என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நமக்கு எல்லா ஏராளமான விருப்பங்கள், ஏக்கங்கள், ஆசைகள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் எதுவோ அது என்னில் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிப்போமானால் நமக்குள்ளே வருத்தங்களும் வேதனைகளும் ஒரு நாளும் வராது. காரணம், அவருக்கு சித்தமானதை அவர் எனக்கு தருவார். இதுதான் நம்முடைய விசுவாசம். அவருக்கு சித்தம் இல்லாத ஒன்றும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யாது, நடைபெறாது, சம்பவிக்கவும் செய்யாது. அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரையே நீங்கள் சார்ந்திருந்தீங்கன்னா அவர் தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் நமக்கு என்ன செய்வார், செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த காலவெளியிலே ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்கிறது போல எல்லாம் நடக்காமல் இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் சித்தப்படி எனக்கு காரியத்தை நடத்துங்கன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதற்கு சந்தேகமே இல்லை. விசுவாசிக்கிறீங்களா? அறிக்கை செய்யுங்க. இன்றைக்கு தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. God bless you. Amen.